அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் வந்து இந்த கனடா விசிட் விசா கிடச்சது. அடுத்தது கனடா பயணம் சம்மந்தமான சில இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், நான் நிறைய யூடியூப் வீடியோஸ் கேட்டு இதுக்கு அப்ளை பண்ணுற மெத்தட்டை நான் ஐடியாஸ் எடுத்ததும், அதே நேரம் எனக்கு ஃபஸ்ட் டைம் விமான பயணங்கிறதால அது சம்மந்தமான நிறைய அட்வைஸுகளை இந்த யூடியூப் சேனல்கள் ஊடாக, யூடியூப் வீடியோஸ் ஊடாக நான் எடுத்து நான் அந்த அடிப்படையில் எந்த சில அனுபவங்களும் மற்றவர்களுக்கு பயனளிக்கும் இந்த அடிப்படையில் இந்த வீடியோ உங்களுக்கு தரப்படுது. அந்த அடிப்படையில் கனடாக்கு போகிறேன்னு சொன்னால் நான் அறிஞ்ச வரைக்கும் முதலாவது இன்விடேஷன், அதாவது அங்கே இருக்கிற கனடாவில் இருக்கிறவங்களோட ரிலேஷன், உறவினர் இல்லாட்டி ஒரு நண்பர் இல்லாட்டி யார் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து உங்களுக்கு இன்விடேஷன் தந்து போகிற மெத்தட் ஒன்று இது. அடுத்தது நீங்கள் IELTS முடிச்சிட்டு கனடாவில் ஒரு கோர்ஸ் ஒன்றை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி அங்கேருந்து கோர்ஸுக்குரிய பேமெண்ட்டுகளை அப்ளை பண்ணி கொடுக்குற சில ஏஜென்சிகள் இருக்குது. இங்கேயும் இருக்குது ஸ்ரீலங்காவில். அவங்க ஊடாக அப்ளை பண்ணிவிட்டு IELTSலேயும் ஸ்கோர் எடுத்து நீங்கள் போகிற மெத்தட் ஒன்று இது. அடுத்தது சில ஈவெண்ட்ஸுகள், ப்ரோக்ராம், அப்படியான ப்ரோக்ராம் அதுக்கு வந்து சில NGOs, INGOs இல்லாட்டி கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டுகள் வந்து உங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பி போகிற மெத்தட்டும் இருக்குது. அடுத்தது சில ஒர்க்குகள் செய்கிறதாக அங்கே போகிற மெத்தட்டும் சிலர் போகிறாங்க. அடுத்தது டிப்ளமேட்டிக் லெவல்லையும் சிலர் வந்து போகிற மெத்தட்களும் இருக்குது. இது தவிர பல வேஸுகள் இருக்கலாம். அதாவது வந்து இன்விடேஷன் இல்லாமல் நீங்கள் ஒரு அந்த நாட்டில் ஒரு சுற்றுலா பிராணியாக போகிறதுக்கு வந்து ஒரு டூரிஸ்ட்டாக போகிறதுக்குரிய சில ஏற்கனவே உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருக்கும்னு சொன்னால், நிறைய நாடுகளுக்கு போயிருப்பீங்கன்னு சொன்னால் கனடா விசிட் விசாவும் கிடைக்கலாம். அது தவிர வேறு வேஸும் இருக்கலாம். அந்த அடிப்படையில் நான் இந்த ஓன் சிஸ்டர் இருந்ததால் அவங்க ஊடாக இன்விடேஷன் அனுப்பி அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணி போனேன் நான். இது 2023 ஆறாம் மாதம் அளவில் இது போகிறதுக்குரிய ஐடியாஸ் வந்தாலும் ஃபேமிலி, சிஸ்டர் ஃபேமிலி வந்து இன்வைட் பண்ணியிருந்தாலும் இப்போ அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் இங்கே போகிறதுக்கு ரெடி ஆனேன். சில யூடியூப் வீடியோஸ்களை கேட்டு சில டாக்குமெண்ட்ஸுகள் என்னென்ன தேவைங்கிற சம்மந்தமாகவும், அடுத்தது அந்த அப்ளை பண்ணுற மெத்தட்டை நான் டம்மியாக செஞ்சு பார்த்தேன் நான். அப்போ சில நேரம் பிழைச்சிடலாம்ன்ற அடிப்படையில் சில ஏஜென்சி ஊடாக செஞ்சால் எல்லாம் அடிப்படையில் நான் சில ஏஜென்சிகள் அணுகினேன். அதில் நிறைய ஏஜென்சி வந்து 10 லட்சம், 15 லட்சம், 8 லட்சம், 6 லட்சம்னு சொல்லி கேட்டாங்க அப்ளை பண்ணுறதுக்கு. இது ஓன் சிஸ்டர் இன்விடேஷன் இருந்தும் அப்ளிகேஷன் ப்ராசஸுக்கு மட்டும் கேட்டாங்க. அடுத்து அதே நேரம் சோமானிக்கு வேறையாக காசு கேட்டாங்க. அதாவது பேங்க் டிபாசிட் காட்டுறதுக்கு அமௌண்ட்டு கேட்டாங்க. இப்போ இதை நான் பெரிய அமௌண்ட் செலவழித்து போகிறல்லன்ற ஒரு ஐடியாவில் இருந்ததால் மிச்சங்காலம் இது விடுபட்ட மாதிரி இருந்துச்சு. அப்போ திருப்பி போகணும், அதாவது வந்து இருக்கிற டைமில், அதாவது பாஸ்போர்ட், அதாவது விசா கிடைக்கிற டைமில் எடுத்துகிட்டு நல்ல ஐடியா அடிப்படையில் வந்து திருப்பி நான் இதை ட்ரை பண்ணியிருந்த டைமில் வவுனியாவில் ஒரு இடம் உண்டு. ஒரு அட்வைஸ் அடிப்படையில் அவர் 1 லட்சம் ரூபா அப்ளிகேஷன் ப்ராசஸுக்கு வாங்குறாங்க அடிப்படையில் போய் அவர் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணேன். அடுத்தது நான் பேங்க் பேலன்ஸ் வந்து 19 லட்சம் தான் நான் காட்டினது. அதே நேரம் நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸருங்கிற அடிப்படையிலையும், அடுத்தது ஏனைய டாக்குமெண்ட்ஸ், சிஸ்டர் டாக்குமெண்ட்ஸ், அடுத்தது இந்த லேண்ட் வேல்யூவேஷன் எல்லாத்தையும் நான் எடுத்து நான் நினைக்கிறேன் ஜனவரி 2024 ஜனவரி மாதம் நான் அப்ளிகேஷனை போட்டேன். நான் போட்டு எனக்கு ஒரு 3 நாள் 4 நாள் நான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அதுக்கும் வச்சுட்டு அப்படி ஒரு 14 நாளைக்குள்ளே எனக்கு வந்து விசா கிடைச்சதாக எனக்கு மெசேஜ் வந்துச்சு, இந்த இமெயிலுக்கு வந்துச்சு. அதை நான் அதே நேரம் கொழும்புக்கு போய் அதுக்குரிய இந்த பாஸ்போர்ட்டை சப்மிட் பண்ணி நேரடியாக வந்து எடுக்க போகிறீங்களா இல்லாட்டி கொரியரில் எடுக்க போகிறீங்களான்னு கேட்டாங்க. நான் வந்து கொரியரில் எடுக்கிறேன்னு சொல்லி அதுக்குரிய பேமெண்ட்ஸ் என்னையும் செஞ்சுட்டு வந்தேன். கொரியர் கூட ஸ்பீடாக வந்து எனக்கு ஒரு 8 நாளையால் என் கைக்கு கிடைக்கிற மாதிரி வந்துச்சு. இது என்ற இந்த விசா அனுபவம். அதை வந்து நான் இதில் வந்து பெரிய அமௌண்ட் கொடுக்கல, 1 லட்சம் செலவழிச்சிருக்கிறேன் விசா ப்ராசஸுக்கு. என் லேண்ட் வேல்யூவேஷன் டாக்குமெண்ட்ஸ் ட்ரான்ஸ்லேஷன் ஒர்க்குகளுக்கு ஒரு 30,000 அதுக்குட்பட்ட தொகையை நான் செலவழிச்சிருக்கிறேன். அவை இது இவ்வளோ தான், 1,30,000 தான் நான் இந்த விசிட் விசா எடுக்கிறதுக்காக செலவழிச்சிருக்கிறேன். இது என் ஓன் சிஸ்டர் அனுப்பின அடிப்படையில், அவங்களோட ஃபேமிலி அனுப்பின அடிப்படையில் வந்து எனக்கு இவ்வளோ தான் செலவானுச்சு. சிலர் வந்து இந்த இன்விடேஷனுக்காண்டித்தான் வந்து அங்கே யாரோ ஒரு ஆள் இன்விடேஷன் அனுப்பணுன்ற ஒரு பேப்பர்ஸுக்காண்டி அந்த இன்விடேஷனுக்கு 60 லட்சம் 70 லட்சம், சிலர் வந்து 1 கோடி வரைக்கும் கொடுத்து மற்ற மற்ற செலவுகளுக்கெல்லாம் சேர்த்து 1 கோடி செலவழித்து போகிறாங்க. ஆனால் உங்களுக்கு இன்விடேஷன் தரக்கூடிய ஆள் இருந்தால் இந்த ப்ராசஸில் அடிப்படையில் போகலாம். இல்லாட்டி நீங்கள் நிறைய வெளிநாடுகளுக்கு போய் வந்தாலாக இருந்தால் அவங்களோட நல்ல பேங்க் பேலன்ஸ் அந்த இதெல்லாம் வந்து நல்ல ஹெவியாக இருந்தால் சிலருக்கு வந்து விசா கிடைச்சிருக்குது. அதே நேரம் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொன்னால் இப்போ இன்விடேஷன் தனியாக வெளிநாட்டிலிருந்து வரையில, அதாவது கனடா இருந்து இன்விடேஷன் மட்டும் இல்லை, அவங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், அவங்களோட வீடு எக்ரிமெண்ட், அடுத்து பிஆர் காப்பி, அவங்களோட பாஸ்போர்ட் காப்பி, இவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் ஆனது என்ன பர்பஸுக்கு போகிறீங்கிறத அந்த இன்விடேஷனில் சொல்லணும். இப்போ நான் இந்த சிஸ்டர் மகளோட பேர்டேக்கு போகிற அந்த இதைத்தான் காரணமாக சொன்னேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஆளும் போகிறதுக்குரிய அந்த ரீசனை சொல்லணும். அடுத்து எங்கே தங்க போகிறீங்கிற விஷயமெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே அதில் அந்த இன்விடேஷன்லேயே குறிப்பிடணும். எவ்வளோ நாள் தங்க போகிறீங்கங்கிற விஷயமெல்லாம் வந்து அந்த இன்விடேஷனில் சொல்லணும். இதோட சேர்த்து அந்த பர்த்டே இன்விடேஷன் அங்கே அவங்க அனுப்பணும், ஒரு இமேஜாக PDF அனுப்பணும். அந்த இன்விடேஷன் அந்த டாக்குமெண்ட்ஸ் அளவு நீங்கள் சப்மிட் பண்ணணும். இது தவிர அவங்கள்ட்ட ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு லெட்டர், அப்படி லைசன்ஸ், கனடா லைசன்ஸ் அப்படியானது அந்த கனடாவில் இருக்கிறவங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பினா மிச்சம் வெறுவாக இருக்கும். அந்த அடிப்படையில் நான் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து எந்த பாஸ்போர்ட், மற்றது ஃபோட்டோ, மற்றது லேண்ட் வளவோட வெல்யூவேஷன், லேண்ட் வெல்யூவேஷன், அடுத்தது ட்ரான்ஸ்லேஷன், பர்த் சர்டிஃபிகேட், அதில் மேரேஜ் சர்டிஃபிகேட் ட்ரான்ஸ்லேஷன் அப்படியான டாக்குமெண்ட்ஸ், அடுத்து எந்த படிப்போட டாக்குமெண்ட்ஸையும் நான் அட்டாச் பண்ணியிருந்தேன். அப்போ அப்படி தேவையான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அனெக்ஸ் பண்ணி இதை அப்ளை பண்ணலாம். நீங்கள் இந்த வவுனியா நான் சொன்ன ஒரு மிச்சம் காலம், அதாவது வந்து இந்த கனடா விசா சம்மந்தமான ப்ரோசஸ் இலங்கையில் ஃபேமஸான காலத்துலேருந்து இதை அப்ளை பண்ணிட்டு இருக்கிறார். அவரை கண்டாக்ட் நம்பர் தேவைந்துச்சுன்னா என்னை கண்டாக்ட் பண்ணுங்கள். 0775503000 இந்த நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அவர் டீட்டெயில்ஸை திரையிலும். அதே நேரம் நான் ஏண்ட இது முதல் வெளிநாட்டு பயணங்கிறது இருக்கிறதால வந்து நான் வந்து சில எக்ஸ்பீரியன்ஸை யூடியூப் வழியாக சில ஆட்கள் எக்ஸ்பீரியன்ஸை கேட்டேன்னா அது மிச்சம் பிரயோசனமாக இருந்துச்சு எனக்கு வந்து. அதே நேரம் இதில் டிக்கெட் வந்து நான் வந்து ஒரு சரியாக ஒரு 20 நாள் கேப்புக்குள்ளே தான் டிக்கெட் போட்டேன் நான். ஆனால் நீங்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னே ப்ரிப்பேர் பண்ணி டிக்கெட்டை போட்டிங்கன்னு சொன்னால் மிச்சம் சீப்பாக எடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 40% டிஸ்கவுண்ட் மாதிரிக்கு நீங்கள் எப்போ நாலு நெருங்கக்குள்ளே கொடுக்குற விலையிலேருந்து 40% மாதிரிக்கு டிஸ்கவுண்ட்டில் அந்த ப்ரைஸில் எடுக்கலாம். இப்போ நான் 4,35,000 அளவுக்குள்ளே பே பண்ணி டிக்கெட் எடுத்து நான் போன நான் 7ஆம் மாதம் 2024 7ஆம் மாதம் 3ஆம் தேதி. அப்போ அந்த டைமில் டிக்கெட் வந்து 4,35,000க்கு எடுத்து நான் அப் அண்ட் டவுன் டிக்கெட். ஆனால் நீங்கள் ஏர்லியாக ப்ரிப்பேர் ஆனீங்கன்னு சொன்னால் நல்லா சீப்பாக எடுக்கலாம். அதே நேரம் சில ஏஜென்சி வந்து டிக்கெட் போகிற ஏஜென்சி அவங்களுக்கு டிக்கெட் போடுற வே தெரியாமக்கு அவங்களோட ஈஸிக்கு ஏற்ற மாதிரி உங்களை கைட் பண்ணுவாங்க. ஆனால் இதில் நல்லா டிக்கெட்டிங்கில் அனுபவம் உள்ள ஆட்கள் வந்து அவங்கள நல்லா கைட் பண்ணாங்கன்னு சொன்னால் சமகாலத்தில் நீங்கள் போகிற ரேட்லேருந்தும் சீப்பாக எடுக்கலாம். சிலர் பிள்ளையாக கைட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே நேரம் நீங்கள் போகிறதுக்கு உங்களோட லக்கேஜில், அதாவது வந்து உங்களோட ஹேண்ட் லக்கேஜ் 7 கிலோவில் வந்து லிக்விட் ஐட்டம் ஒன்றும் கொண்டு போயிடலாங்கிற விஷயங்கள். அடுத்தது உங்களோட நீங்கள் டேப்லெட்ஸ் ஏதாவது கொண்டு போகிறீங்கன்னா அதை டாக்டரை ப்ரெஸ்கிரிப்ஷன் கொண்டு போகணுங்கிற விஷயம். இதில் வந்து நான் யூடியூப்பில் பார்த்த டைமில் எனக்கு உதவியாக இருந்துச்சு. அப்போ அதுகளையும் ரெடி ஆகிட்டு இந்த மற்ற லக்கேஜில் நீங்கள் எவ்வளோ கொண்டு போகலாம்ங்கிற விஷயம். சில டைமில் 23 கிலோவாக 2 பெக் வந்து 46 கிலோ, அந்த ஹேண்ட் லக்கேஜ் 7 கிலோ கொண்டு போகிற விஷயமெல்லாம் வந்து நார்மலாக தெரிஞ்சிருக்கும். இருந்தும் நீங்கள் அதில் என்னென்ன கொண்டு போகலாங்கிறது சில யூடியூப்ஸ் வீடியோவில் இருக்குது, அதில் தேவையானுச்சுன்னா பாருங்கள். அதே நேரம் இதில் மெயினான இன்னொரு விஷயம் என்றால் கனடாவுக்கு போகிறேன்னு சொன்னால் இமிக்ரேஷன், அதாவது வந்து ஸ்ரீலங்கன் இமிக்ரேஷன் சரி, நீங்கள் ரான்சிட் ஆகி போகிற, அதாவது டச் பிளேட் ரான்சிட் ஆகக்குள்ளே துபாய், அடுத்தது ஃப்ரான்ஸ், அடுத்தது கனடா, அடுத்தது உலகமாக நீங்கள் டச் ஆகி போவீங்க. சில நாடுகள் பிரான்ஸ் போடாமல் சில ஆட்கள் லண்டன் அப்படியான நாடுகளும் போடுவாங்க, ஒவ்வொரு நாடுகளும் போடுவாங்க. அப்போ இதில் இமிக்ரேஷனில் சில கேள்விகள் கேட்பாங்க. அப்போ இதுக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும். இலங்கை இமிக்ரேஷனில் வந்து என்ன மிச்ச நேரமாக எனக்கு கிட்ட கேள்வி கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் மாதிரிக்கு கேள்விகள் கேட்டாங்க. வந்து எப்போ ரிட்டர்ன் ஆவீங்கன்னு கேள்வி கேட்டாங்க, ரிட்டர்ன் டேட்டை கேட்டாங்க, உங்களோட இன்விடேட் பண்ண ஆள்ற பாஸ்போர்ட் நம்பரை கேட்டாங்க. அப்போ நான் அவங்களுக்கு பாஸ்போர்ட் ஃபோட்டோ காப்பியே கொடுத்தேன் நான். அப்போ அடுத்தது நீங்கள் என்ன ஜொப் செய்கிறேன்னு கேட்டால், அப்போ நான் கவர்மெண்ட் ஜொப் செய்கிறேன். அடுத்தது நான் கவர்மெண்ட் ஜொப் அந்த லீவு சம்மந்தமான ஒரு லெட்டர் ஒன்று எங்களோட மினிஸ்ட்ரிலேயே நான் எடுத்துகிட்டு போனேன், அதை காட்டினேன். அப்போ அதோட அவங்க இஷ்டம் பண்ணிட்டாங்க கேள்வி கேட்குறத. அப்படி. ஆனால் சிலர் வந்து நீங்கள் இப்படி ரிலேஷன் இல்லாமல் போகிறேன்னு சொன்னால் நிறைய கேள்விகள் கேட்டதாகவும் இப்படி நீண்ட நேரம் அலக்கழித்ததாகவும் சொல்லப்படுது. ஆகவே நீங்கள் கொஞ்சம் ரிட்டர்ன் டேட் மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அடுத்தது டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு சப்மிட் பண்ணிங்களோ அதோட காப்பியை உங்களோட பேக்கில், ஹேண்ட் பேக்கில் வச்சுக்கிற நல்லம் கேட்டால். அதே நேரம் என்கிட்ட துபாயிலையும் வந்து கனடா போகிறவங்க சில வேறு ஒன்றும் கேட்கல, ஆனால் ஆன்லைனில் செக் பண்ணாங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியா, கனடா பாஸ்போர்ட் அந்த அந்த வீசா சரியாங்கிறதெல்லாம் செக் பண்ணாங்க. வேறு கேள்விகள் கேட்கல. அதே நேரம் பிரான்ஸில் நான் டிரான்சிட் ஆகி போனேன். பிரான்ஸில் எனக்கிட்ட எதுவும் கேள்விகள் கேட்கல. அதே நேரம் நான் இதுக்கு போய் இறங்கினேன், அதாவது வந்து கனடாவில் போய் இறங்கினால் ஒரு கம்ப்யூட்டர், அதை வந்து ஒரு கம்ப்யூட்டரில் வந்து சில டீட்டெயில்ஸை டைப் பண்ண சொன்னாங்க. அது டச் ஸ்க்ரீனில் சில சில டீட்டெயில்ஸ் கேட்டுச்சு, என்னென்ன கொண்டு வாரீங்க, எப்போ ரிட்டர்ன், அப்படியான விஷயங்களை கேட்டுச்சு. அப்போ நான் எல்லாத்தையும் கொடுத்தேன். அது முடிய வந்து இமிக்ரேஷனில் வந்து உங்களோட நீங்கள் ஸ்டே ஆகிற அட்ரஸ் எதுன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் அந்த அட்ரஸை பாடமாக்கிட்டு போனேன். எங்களோட சிஸ்டரோட வீட்டு அட்ரஸை வந்து நான் அதை சொன்னேன். அதோட ஒரு 10 மினிட்ஸோட கிளியர் ஆகிட்டு. ஆனால் சிலர் வந்து 1 hour 2 hour 3 ஹவர்ன்னு சொல்லி சில பிள்ளைய ஆன்சர் பண்ணி விஷயம் தெரியாமல் ப்ரிப்பேர் ஆகாமல் போய் இருந்தாங்க இருக்காங்க. அதே நேரம் சிலர் வந்து ஹோட்டல்ஸில் ஸ்டே ஆகி போகிறேன்டா, ஹோட்டலில் ஸ்டே பண்ணுற போனால் ஹோட்டல் புக்கிங் கட்டாயமாக இருக்கணும். சிலர் ஃபேக்காக புக் பண்ணி போனால் அது நீண்ட நேரம் இமிக்ரேஷனில் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது. அடுத்தது என்ன பயணம் வந்து நான் சிஸ்டர் இருக்கிற ஸ்காப்ரோ அந்த சிட்டியில் வந்து நான் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட 15 நாள் அங்கே, அதாவது ஸ்டே பண்ணி நிறைய இடங்களை சுற்றி பார்த்தேன் நான். அதில் வந்து டொரண்டோ, ஒன்டாரியோ, மொன்ட்ரியல், மற்றது நயாகரா ஃபால்ஸ், மற்றது நிறைய இடங்கள், ஒட்டாவா பார்லிமெண்ட் இருக்கிற ஏரியா அப்படின்னு நிறைய இடங்களுக்கு கிட்டத்தட்ட 14 நாள் கிட்டத்தட்ட பூரணமாக கனடாவோட முக்கிய இடங்களை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இதுக்கு எங்களோட சிஸ்டர், எங்களோட மிஸ்டர் எல்லாம் வந்து மிச்சம் ஹெல்ப் பண்ணி இந்த ஜேர்னியை முடிச்சினான். அடுத்தது சிலர் கேட்கலாம், கனடாவில் என்ன ஜொப் எடுக்கலாம், எப்படி குயிக்காக எடுக்கலாமா அப்படின்னு சொன்னால், எந்த இது எந்த தகவல்னு சொன்னால், நான் ஷார்ட் பீரியடுக்கு நான் நிற்க போகல, நீண்ட லாங் டைமாக நிற்க போகல, வந்துட்டு இருந்த அடிப்படையில் அங்கே போகிறவங்க வந்து ஜொப் எடுக்கலாம். சில சூப்பர் மார்க்கெட்டில் குயிக்காக எடுக்கிறேன்னா சூப்பர் மார்க்கெட்டில் எடுக்கலாம். நார்மலாக 3000 கனடியன் டாலர்ஸ் சேலரிக்கு எடுக்கிறாங்க. அதே நேரம் நீங்கள் ஊபர் டேக்ஸி நிறைய பேர் ஓடுறாங்க. இலங்கையிலேருந்து போகிற நிறைய பேர் வந்து ஊபர் டேக்ஸி தான் ஓடுறாங்க. கொஞ்சம் ஏர்ன் பண்ணக்கூடிய தொழில். அப்படி எடுக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒர்க்கிங் பெர்மிட் கிடைக்கணும். அது கிடைக்கிறதுக்கு நீங்கள் போய் ஒரு 3 மாதம் எடுக்க அந்த ஒர்க்கிங் பெர்மிட் கிடைக்கிறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி கிடைக்கிறதுக்கு, கிடைச்சதுக்கு பிறகு தான் நீங்கள் சில சில கம்பெனிஸில் அடுத்தது இப்படி ஊபர் டேக்ஸி ஓடுற அப்படியான ஒரு ஒஃபிஷியல் ஒர்க்கராக மாறுவீங்க. அப்போ அதை எடுத்ததுக்கு பிறகு தான் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், கூட ஏர்ன் பண்ணலாம், ஒரு நிரந்தர தொழில் எடுக்கலாம். அப்போ ஊபர் ஓடுறேன்னு சொன்னால் திருப்பியும் நீங்கள் அங்கே போயிட்டு ஊபர் அந்த ஒரு வாகனம் ஒன்று எடுக்கிறதுக்கு குறைஞ்சது இலங்கை காசு வந்து 40 லட்சம் ரூபா திருப்பியும் உங்களுக்கு தேவைப்படும். அதே நேரம் குறிப்பிட்ட பகுதியில் நீங்கள் கனடாவில் இருக்கிறதுக்கு குயிக்காக நீங்கள் தொழில் எடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னு சொன்னால் அதுக்குரிய செலவுக்குரிய பணங்களை நீங்கள் எடுத்து போகணும். எப்படியும் ஒரு 3 மந்த் இல்லாட்டி 6 மந்த் வந்து நீங்கள் ஒரு தொழிலை எடுக்கும் வரைக்கும் சில காலம் சிரமமாக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஏர்ன் பண்ணி நல்ல நிலையில் இருக்காங்க. அங்கே மிகுந்த போன அடிப்படையில் நிறைய பேர் நல்ல சந்தோஷமான நிலையில் இருக்காங்க. நிறைய கெதரிங், அடிக்கடி கெதரிங்கள் நடக்குது. அங்கே போன ஸ்ரீலங்காவிலேருந்து போன நிறைய குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே சரௌண்டாக வாழ்கிறார்கள் வந்து அந்தந்த ஏரியாவில் நிறைய கெதரிங். அடுத்தது ஒரு குடும்பம் போல் ஒரு வார போகிற அவங்களோட சுகதுக்கங்களில் பங்கு கொள்கிற அப்படியான நிகழ்வுகள் இருக்குது. அடுத்தது கனடா ஒரு க்ளீன் சிட்டி, உங்களுக்கு தெரியும் வந்து உலகத்தில் அபிவிருத்தி அடைந்த நாடு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல சிட்டி பிளான், அடுத்தது நல்ல கண்ட்ரி பிளானோட அது அமைக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் ஒரு பீஸ்ஃபுல்லான கண்ட்ரி, மதங்களும் சகல மதங்களையும் மதித்து நடக்கிற ஒரு கண்ட்ரிங்கிறதும். அதே போல் இந்த பயணத்தில் நான் நயாகரா ஃபால்ஸுக்கு போயிருந்தேன். அங்கே பக்கத்து போர்டர் வந்து அமெரிக்கா. அப்போ அந்த விடயங்களையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஒரு மிச்சம் அழகான ஜேர்னியாக அந்த நாட்கள் இருந்துச்சு. இதுதான் என் சில எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் முக்கியமாக ஒன்றும் அழுத்தி செய்கிறேன்னா, இமிக்ரேஷனில் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நல்ல ஆன்சரை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு தைரியமாக போனீங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட நீண்ட நேரம் மாட்டிகிட்டு இருக்க தோல்ல எல்லாத்தையும் நீங்கள் A to Z documents எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி போனால் உதவியாக இருக்கும். அது நான் போன மாதிரிலே எனக்கு மிச்சம் உதவியாக இருந்துச்சு.
மேலதிக தகவல்கள் தேவைன்னு கொமான்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கு முடியும்டா உங்களுக்கு சொல்லலாம். நன்றி.